நண்பர்களே, வாசகர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். டாக்டர் வகையில் கத்திரிக்காய் அப்படிங்கிறத படித்தேன். அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க ஆசைப்பட்டேன். இதை ஃபேஸ்புக்லேயும் ஷேர் பண்ணிக்கிறேன். சரிங்களா? கத்திரிக்காய்ங்கிறது வந்து ஒரு அற்புதமான உணவு. இது வந்து இதய நோய்களை வராமல் தடுக்கும். இதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் கொழுப்பை கரைக்கும். ஆன்டி ஆக்சிடென்ட் அப்படிங்கிற ஒரு ஆக்சி இது வேதிப்பொருள் வந்து பார்த்திங்கன்னா இதில் உள்ள கொழுப்பு, உடம்புல கொழுப்பு இருக்குது பார்த்தீங்களா, கொழுப்பை வந்து கரைக்கும். போட்டோ நியூட்ரியன்ஸ் இருப்பதால் நினைவாற்றல் அதிகரிக்கும். ஃபோட்டோ நியூட்ரன்ஸ் நியூட்ரியன்ஸ் அப்படின்ட்டு இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா நினைவாற்றல் வந்து அதிகரிக்கும். புற்றுநோய் வராமல் காக்கும். மூளை செல்களை பாதுகாக்கும். டைப் டூ சர்க்கரை நோயை தடுக்கும். உடலில் சேர்ந்த அதிகப்படியான இரும்புச்சத்தை சமன்படுத்தும். இதில் உள்ள நீர்ச்சத்து சருமத்தை மென்மையாக்கும். முதல் கட்ட சிறுநீரக கற்களை கரைக்கும் வல்லமை பெற்றது. உயர் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தி மன அமைதியை தரும். கத்திரிக்காய் சாப்பிட்றதுனால ஹை பிபி வந்து கம்மியாகும். இப்போ தான் சிறுநீரகல் உற்பத்தியாகி சிறுசாக இருக்குது அப்படின்னா அந்த கல்லை கரைச்சி உங்கள் வெளியே வந்து வெளியே எடுத்து விட்டுரும். அதாவது மினிமம் டூ எம்எல் ஒரு எம்எம் அப்படின்லாம் இருக்கும். ஃபைவ் எம்எம் சிக்ஸ் எம்எம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறத கூட வந்து அளவுக்கு ஓரளவுக்கு ரிடியூஸ் பண்ணும். ஒன் எம்எம் ரெண்டு எம்எம் அப்படின்ற மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து என்ன பண்ணோம்னா இது ஆட்டோமேட்டிக்காக வந்து கத்திரிக்காய் சாப்பிட்றதுனால கரைச்சி விட்டுரும். இதில் இருக்கிற நீர் சத்து வந்து சருமத்தை வந்து மென்மையாக்கும். மூளை செல்கள்லாம் வந்து பாதுகாக்கும். நிறைய பேர் கத்திரிக்காய் சாப்பிட்டா மந்தமாயிரும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஏன் சத்குருவே வந்து பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் அவாய்ட் பண்ணுங்க, கத்திரிக்காய் அவாய்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டுலாம் பிரச்சாரம்லாம் பண்ணிட்டு இருக்காரு அவரோட யோகாவிலெல்லாம் பார்த்தீங்கன்னா. அதெல்லாம் வேண்டாம். கத்திரிக்காயை நீங்கள் தயவு செஞ்சு சாப்பிடுங்க, சரிங்களா? அப்புறம் உடலில் உள்ள அதிகப்படியான இரும்புச்சத்தை சமன்படுத்தும். இரும்புச்சத்து வந்து ரொம்ப ஓவர் ஆயிடுச்சுன்னு வச்சிங்களேன், அந்த இரும்புச்சத்தை வந்து சமன்படுத்தும். அதிகமான இரும்புச்சத்து இருந்தாலும் பிரச்சனை, எதுவுமே குறையினும் மிகினும் நோய் தான், சரிங்களா? அதனால் குறையாமல் அதிகமாகவும் ஆகாமல் சமப்படுத்தக்கூடிய சக்தி வந்து எதுக்குன்னா கத்திரிக்காய்க்கு இருக்குது. இப்படி ஒரு அற்புதமான உணவாக வந்து கத்திரிக்காய் இருக்குது. அதனால் கத்திரிக்காயை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அதுலேயும் நாட்டு கத்திரிக்காய்க்கு தான் அதிக பவர். ஹைப்ரிட் கத்திரிக்காய்க்கு வந்து பவர் கிடையாது. இப்போ ஒரு கத்திரிக்காய் வந்து அதாவது மரபணு மாற்றத்தினால் உற்பத்தியாகி வருதுல்ல, அந்த கத்திரிக்காயெல்லாம் அவ்வளோ விசேஷம்லாம் கிடையாது. அதனால் நாட்டு கத்திரிக்காயை பாதுகாத்துக்குங்க. நாட்டு கத்திரிக்காய் செடியை வந்து உங்கள் தொட்டிலேயே வளர்க்கலாம். தொட்டியில் வளர்த்து நீங்கள் வந்து உங்கள் வீட்டுக்கு தேவையான எடுத்து ஆரோக்கியமான உணவு எடுத்து உங்கள் குடும்பத்தையும் நீங்களும் நல்லா இருக்குன்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் ஆர்ஜே கணேஷ்.